காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் காலை தியானத்தில் நம்மோடு கூட அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் பேசுகிற தெய்வம், அவர் நம்மை வழி நடத்துகிறவர். இன்றைக்கும் அவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ்கிறபடியினாலே சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற கடவீர்கள். பல நேரங்களில் படிக்கிறவர்கள், வேலை பார்க்கிறவர்கள், நம்முடைய சக மாணவர்கள், சக மாணவிகள், சக ஊழியர்கள், நம்மோடு வேலை பார்க்கிற சக நண்பர்கள், அலுவலகத்தில் பல நேரங்களிலே ஒருவரோடு ஒருவர் நம்மால் அன்பு கூற முடியாமல் பகையும் வேதனையும் சண்டையும் பொறாமையும் வாக்குவாதங்களும் இருந்து நம்முடைய நிம்மதியே போய்விடுகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தேவ சமாதானத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த சமாதானம் ஒரு நாளும் குலைந்து போய்விடக்கூடாது. அவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் நமக்கு தந்த அவருடைய சமாதானத்தை சமாதான குலைச்சலாய் நாம் ஆக்கிவிடக்கூடாது. அதற்குத்தான் பேதுரு இந்த நாள் காலையிலே அவர் சொல்லுகிறார். ஒன்று பேதுருவின் புத்தகம் முதலாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். bible இல் என்னை ஆச்சரியப்படுத்தின ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சவுலை கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகித்தார். அவன் ராஜாவாய் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் சவுல். அதே நேரத்தில் அடுத்த ராஜாவை அபிஷேகம் பண்ணுவதற்காக சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் தாவீதை, இளைஞனை அபிஷேகம் பண்ணுகிறார்.
தேவனுடைய அபிஷேகம் என்பதும் தேவனுடைய வல்லமை என்பதும் புதிய ஏற்பாட்டு திருச்சபையில் எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. கேட்கிறவர்கள் எல்லாருக்கும், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்று. ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் அப்படி இல்லை. அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அந்தந்த ஊழியத்திற்காய் ஆண்டவர் ஒப்பு கொடுத்த, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் மேல் மட்டும்தான் அபிஷேகம். ராஜாக்களை அபிஷேகம் பண்ணினார், ஆசாரிய பெருமக்களை அபிஷேகம் பண்ணியிருந்தார், தீர்க்கதரிசிகள் சிலரை அபிஷேகம் பண்ணியிருந்தார். அன்றைக்கு அபிஷேகம் எல்லாருக்கும் அல்ல. அப்போ சமஸ்த இஸ்ரவேலிலே கொஞ்சம் தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். ரெண்டு ராஜாக்களை அவர் அபிஷேகம் பண்ணார். ஒன்று சவுல், இன்னொருவர் இனிதான் ராஜாவாய் மாறப்போகிறவர் தாவீது. அபிஷேகம் என்பது என்ன? கடவுள் ஒரு மனிதனோடு வாழ்கிறார் என்று பொருள். ஆனால் சவுலுக்கு தேவையில்லாத ஒரு பொறாமையும் கொலை வெறியும் போட்டியும், சிறுவன் தாவீதோடு சவுல் பொறாமைப்பட்டு தாவீதை ஜென்ம பகையாய் பகைத்தார். சவுலினுடைய நிம்மதியெல்லாம் போய்விட்டது, தாவீதினுடைய நிம்மதியெல்லாம் போய்விட்டது. இன்றைக்கும் தேவன் திருச்சபையிலே அத்தனை பேரையும் அபிஷேகிக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி, பொறாமை, இனம் புரியாத கசப்புகள், நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற போட்டி பொறாமைகள் அபிஷேகம் பெற்றவர்களுக்குள்ளே அது என்ன செய்கிறது? முழு திருச்சபையும் கரைப்படுத்துகிறது, முழு ஊழியத்தையும் கரைப்படுத்துகிறது, நிம்மதி போய்விடுகிறது. எப்போது பார்த்தாலும் உலக பிரகாரமான மனிதர்களாய் மாறி ஊழியம் வியாபாரமாய் போய்விட்டது. என்ன காரணம்? ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற வேண்டும். இந்த காலையிலே வேலைக்கு புறப்படுகிறீர்கள், படிப்புக்கு புறப்படுகிறீர்கள், நீங்கள் என்ன காரியத்துக்காய் புறப்பட்டாலும் மகிழ்ச்சியோடு கடந்து செல்லுங்கள். சந்திக்கிற எல்லார் மேலும் அன்பு செலுத்துங்கள். ஒருவரையும் கடிந்து கொள்ளாதிருங்கள். ஒருவன் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறான் என்று தெரிந்தால் கூட மனதிற்குள்ளே அவரை மன்னியுங்கள். அதுதான் கிறிஸ்தவ பண்பு. ஜெபிப்போமா? ஆண்டவரே, நிம்மதி இல்லாமல் உம்மிடத்தில் இப்பொழுது வந்திருக்கிறேன். இன்றைக்கு தியானம் எனக்குத்தான் ஆண்டவரே. நான் தான் வேலை பார்க்கிற இடத்துல பலரோடு அவர்களை சிநேகிக்க முடியாமல், அன்பு கூற முடியாமல், என் பக்கத்திலே நியாயம் இருந்தாலும் என் நிம்மதி இழந்து போய் இருக்கிறேன், சமாதான குலைவோடு இருக்கிறேன். இந்த காலை வேளையில் தூய ஆவியானவருடைய மனமகிழ்ச்சி, ஆறுதல், தேறுதல் என்னை நிரப்பட்டும்பா. புன்னகையோடு பணி செய்கிற இடங்களுக்கு, படிக்கிற இடங்களுக்கு, நான் போகிற இடங்களிலே, வியாபார ஸ்தலங்களிலே புன்னகையோடு புன்முறுவலோடு ஆண்டவரை நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன். ஆண்டவரே, யார் யார் மேல் கசப்பு இருக்கிறதோ எல்லா கசப்பையும் இப்பொழுது மன்னித்து விட்டு இன்றைக்கு நான் அவர்களை சந்திக்க நேர்ந்தால் மகிழ்ச்சியோடு நான் அவர்களை ஊக்கமாய் அன்பு கூற எனக்கு உதவி செய்தருளும். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.